ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாலக் பன்னீர் எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு சுடு தண்ணியில் பாலாக்கீரையை போட்டு வேக வச்சு எடுத்துடலாம். எடுத்து அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நெய் சேர்த்துட்டு பன்னீரை போட்டு ரெண்டு பக்கம் செவக்க வறுத்தவொடனே எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே பாத்திரத்தில் சீரகம், பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, இஞ்சி, பூண்டு, வரமிளகாய், பெரிய வெங்காயம், தக்காளி, பாதாம், முந்திரி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அது கூடயே மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கறி மசாலா எல்லாத்தையும் சேர்த்து பச்சை வாசம் போனது தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துட்டு இப்போ அதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே பாத்திரத்தில் நெய் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த பாலாக்கீரையை சேர்த்துடலாம். அரைச்சி வச்சுருந்த மசாலாவையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு கொதி வந்தவுடனே தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நம்ம வெட்டி வச்சுருக்க பன்னீரை சேர்த்துடலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்தது இறக்குனீங்கன்னா சூப்பரான பாலக் பன்னீர் ரெடி. இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.